கிறிஸ்தவ ஜனங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என்னுடைய சேனலில் வந்து சனிக்கிழமை 4 மணிக்கு வார வாரம் வீடியோ வெளியிடப்படும். அதனால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
மேடையில ஷூ போட்டுக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இப்படி இப்படின்னு உன்னை விட உன்னை படைச்சவரால எல்லாமே செஞ்சிருக்க முடியும். நீ அற்பமானவன், நீ அற்பமானவன். சுவிசேஷ பாரத்தை தேவனுடைய பிள்ளைகளுடைய இருதயத்துல விதைக்காத வரைக்கும் இந்த தேசம் எழுப்புதலை காணா.
கிறிஸ்துவின் நீதிக்காக வைராக்கியம் கொண்டு எழும்பும் இப்படிப்பட்ட ஊழியக்காரர்களை நான் வரவேற்கிறேன். ஆனால் இப்படிப்பட்ட ஊழியக்காரர்கள் இன்னும் சத்தியத்தில் வளர வேண்டும் என்பதை விரும்புகிறேன். ஏன் என்று கேட்பீர்கள். இப்பொழுது இந்த வீடியோவில் பேசுகிற அந்த ஊழியக்காரர் அடுத்த வீடியோவில் என்ன பேசுகிறார் என்பதையும் நான் பார்த்துவிட்டு வருவோம். வாங்க வீடியோவுக்குள் போகலாம்.
நான் செய்வதையே திரும்ப செய்வேன் என்று மறுபடியும் ஒரு பாடலை வெளியிடுறது, உங்களுடைய ஸ்பீச்சை வெளியிடுறது என்பது ஒரு கனத்த இருதயம், அதாவது கல்லான இருதயத்தை கொண்டவரை போல உங்களை நீங்களே சித்தரித்துக் கொள்றீங்களா என்று இந்த கிறிஸ்தவ ஜனங்கள் பிரபலமாக்கிட்டாங்க. அதாவது உங்களை உயரத்துக்கு கொண்டு போய் நிறுத்திட்டாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு கடமை உண்டு. உங்களை தூக்கிவிட்ட அந்த கிறிஸ்தவ ஜனங்களுக்கு, வாலிபர்களுக்கு, வாலிப பெண்களுக்கு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் என்று ட்வீட் பண்றீங்க. I am supporting to Nayanthara, she is correct அப்படின்னு நீங்க சொல்லி ஒரு ட்வீட் போடுறீங்க. ஆனா இன்னைக்கு இங்க விழுப்புரம் அதை சுற்றியுள்ள பகுதியில ஃபெங்கல் புயல்ல ஆயிரக்கணக்கான ஜனங்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நான் கேட்டுக்கொள்கிற ஒரே காரியம் என்னன்னா, இப்படிப்பட்ட ஜனங்கள் உங்களை உயர்த்தி வச்சிருக்காங்க இல்லையா, அந்த ஜனங்களால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கீங்க இல்லையா, அந்த ஜனங்களுக்கு உங்களுடைய ஆசீர்வாதத்திலிருந்து ஒரு பகுதியை கொடுத்து மறுபடியும் அந்த ஜனங்களுடைய இருதயங்களில நீங்கள் வரணும் அப்படின்றதுதான் ஒரு சரியான முறையா இருக்குமே ஒழிய, நான் எது வேணாலும் செஞ்சிடலாம், நீ பார்த்து தான் ஆகணும், நீ அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். ஒரு வேளை சில தவறுகள் செய்திருந்தாலோ செய்யாவிட்டால் அது தேவன் அறிவார். அதை தேவன் மன்னித்து மறுபடியும் இந்த மக்களுடைய இருதயத்துல நீங்கள் இடம் பெறுவீர்கள். கிறிஸ்துவ பணியை சந்தோஷமாக நீங்கள் தொடரலாம்.
ஜெபராஜிடம் மன்றாடி கொண்டிருக்கிறார். ஜான் ஜெபராஜ் ஐயா அவர்களே, நீங்கள் மறுபடியும் வர வேண்டும். உங்களை நம்பிக்கொண்டிருக்கிற விசுவாசிகளை நீங்கள் இப்பொழுது இதாக கீழே விட்டுவிட்டீர்கள். அவர்களுக்காகவாவது நீங்கள் வர வேண்டும், வந்தே ஆக வேண்டும் சொல்லி மன்றாடி கொண்டிருக்கிறார். இப்பொழுது நீங்கள் உங்களுக்கு புரிந்திருக்கும் இந்த சகோதரருடைய ஆவிக்குரிய லட்சணம் வந்து எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை. அதை தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். அதாவது சகோதரரே, நீங்கள் ஒருவேளை இந்த வீடியோவை பார்த்தாலும் தயவு கூர்ந்து மனம் திரும்புங்க. ஜான் ஜெபராஜ் நீங்கள் போய் அவன்கிட்ட மன்றாடுற நிமித்தம் அவன் வரப்போகிறதும் கிடையாது, இது பண்ண போவதும் கிடையாது. ஏன்னா அவன் ஜான் ஜெபராஜுக்கே முதலாவது சத்தியம் தெரியாது. அதாவது ஜான் ஜெபராஜ் இப்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்றால், மனம் திரும்பி மனம் கசந்து கடவுள்கிட்ட போய் உட்காந்து அழுது முதல்ல சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டும். சத்தியம் அவரை விடுதலையாக்கிவிடும். அந்த சத்தியத்தை அவர் அறியட்டும், அவர் நல்ல ஒரு விசுவாசியாக இருக்கட்டும்.
இந்த பாட்டு பாடுறது இது எல்லாத்தையும் விட்டுட்டு அவர் நல்ல ஒரு கிறிஸ்துவுக்காக ஒரு சாட்சியான வாழ்க்கை வந்து வாழட்டும். ஆனால் அவர் வரணும் வரணும்னு தயவு கூர்ந்து கேட்காதீங்க. அவர் வரக்கூடாதுன்னு தான் கடவுள் அவரை முடக்கி போட்டிருக்கிறார். ஏனென்றால் அவர் வந்து எத்தனையோ பெண் பிள்ளைகளை வந்து கெடுத்து தான் போட்டு கொண்டிருக்கிறார். எத்தனையோ வாலிபர்களை வந்து கெடுக்க தான் செஞ்சிருக்கிறார். நீங்கள் மறுபடியும் அவரை வர சொல்லி வர வைத்து மறுபடியும் அந்த வாலிபர்களை கெடுக்க வேண்டுமா? அப்படின்னா நீங்கள் என்ன பேசுகிறோம் என்பது தெரிந்து பேசி நீங்களும் மனம் திரும்ப வேண்டும். ஏனென்றால் ஜான் ஜெபராஜ் வந்து ஒரு பாட்டை கம்போஸ் பண்ணி எழுதுகிறார், அதுக்கு ஒரு காப்பிரைட் வாங்குகிறார். என்ன காப்பிரைட் கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவருடைய பாடல் பெரிய உயர்ந்த பாடலா சிறந்த பாடலா அப்படிலாம் கிடையாது. அது ஒரு நார்மல் பாட்டு தான். அப்படின்னா அதில் பெருமை இருக்குது. இவரை காட்டிலும் ஜான் ஜெபராஜை காட்டிலும் எத்தனையோ அழகழகான பாட்டுகள் கம்போஸ் பண்ணவங்களாம் வெளியே தெரியாமல் கடவுளுக்குன்னு அந்த பாட்டை இலவசமாக கொடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த பாட்டுகளுக்கு இதை விட மிக அழகான பாட்டுகள் இருக்கும்போது இவர் காப்பிரைட் பண்ணுறாருன்னா இவர் வந்து தன்னுடைய புகழ்ச்சியை தான் விரும்பக்கூடியவர், மற்றவர்கள்லாம் அற்பமாக பார்க்க வேண்டியது. அப்படி பார்க்கக்கூடியவர்கிட்ட எப்படி வந்து கடவுள் செயல்பட்டிருக்க முடியும்? கடவுள் செயல்படவில்லை. ஜான் ஜெபராஜோடு செயல்பட்டவர் வந்து பிசாசு. அதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். விசுவாசிகளை நீங்கள் தயவுக்கு வந்து பாட்டுக்கு மயங்கிறாதீங்க. ஏன்னா பாடல்கள் வந்து உங்களுக்கு ஒரு செகண்டு தான் உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். ஆனால் வேதம் வந்து நமக்கு என்ன திட்டமும் தெளிவுமாக கூறுகிறது என்றால், சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் தான் கூறுகிறது. நீங்கள் பாட்டை பாடுங்க, ஆனால் நீங்கள் பாட்டை பாடும்போது அந்த பாடல் உங்களை விடுதலையாக்கிவிடும் என்று எங்கேயும் வேத வசனத்தில் வந்து கிடையாது. அந்த பாட்டுக்கு அந்த உணர்ச்சிக்கு மதிமயங்கிறது தயவு கூர்ந்து விட்டு விடுங்கள். அதெல்லாம் உங்களுக்கு ஒரு செகண்டில் தான் வந்து ஒரு புத்துணர்ச்சியும் ஒரு இதையும் கொடுக்கும். ஆனால் நீங்கள் சத்தியத்தை அறியும் போது அது உங்களுக்கு நிரந்தர விடுதலையை வந்து கொடுக்கும். இவர்கள் எல்லாம் உங்களை சத்தியத்தை அறிய விடக்கூடாது என்பதற்காக தான் இவர்கள் பாடல்களை பாடி உங்களை மயக்கி கொண்டிருக்கிறார்கள். அதை விசுவாசிகளை நீங்கள் வந்து புரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் வேதம் இந்த பாட்டுக்காரர்களை குறித்து என்ன கூறுகிறது என்பதை நான் வசனத்தில் டிஸ்பிளே பண்ணுறேன், அதை நீங்கள் வந்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த சமூக வலைத்தளத்தில் பாட்டுகளையாக பாடிக்கொண்டு இருக்கிறவர்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அவர்கள் யாருக்குமே வந்து சத்தியம் தெரியாது. சத்தியமே தெரியாமல் அவர்கள் பாட்டு பாடி வந்து எந்த பலன் இருக்குது, என்ன பயன் இருக்கிறது? ஒரு பயனும் கிடையாது. அது உங்களை நேராக கேட்டுக்கு நேராக தான் வழி நடத்தும் என்பது வேதம் நமக்கு திட்டமும் தெளிவுமாக வந்து கூறுகின்றது. அதனால் ஜான் ஜெபராஜை போன்ற பாட்டுக்காரர்கள் அத்தனை பேரும் விசுவாசிகளை அற்பமாய் நினைக்கக்கூடியவர்கள். அந்த இப்படி அற்பமாய் நினைக்கிற அந்த ஜான் ஜெபராஜை போன்றவர்கள்ட்ட செயல்பட்டது வந்து முழுக்க முழுக்க அந்தி கிறிஸ்துவின் ஆவி. அதை புரிந்து கொள்ளுங்கள். அதனால் இவர் மனம் திரும்பி வரணும், அவர் மனம் திரும்பி வரணும், இவர் மனம் திரும்பி வந்து நம்ம என்ன செய்ய போகிறாரு? இவர் முதல்ல நல்ல விசுவாசியாக இருந்து முதல்ல சத்தியத்தை ஃபுல்லாக படிக்கட்டும், அதுக்கப்புறம் அவர் வரட்டும். ஏனென்றால் ஜான் ஜெபராஜுக்கு வந்து சத்தியமே முதல்ல தெரியாது. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஜான் ஜெபராஜோட வாழ்க்கை வரலாறை வந்து தென்காசியில் அவர் ஒரு சர்ச்சைக்கீழே தான் வந்து அவர் வந்து இருந்து கொண்டிருந்தார்.
அவர் அம்மா வந்து முஸ்லீம், அவர் அப்பா வந்து கிறிஸ்டியன். அந்த சர்ச்சுக்கு கீழே ஒரு பாஸ்டர் கீழே தான் இருந்தார். தென்காசியில் ஒரு ஊர், அந்த ஊர் பேரை நான் சொல்ல விரும்பலை. அந்த இடத்துலையும் அந்த சர்ச்சுக்குள்ளேயும் இருந்து அங்கே கை வச்சேன் இங்கே கை வச்சேன்னு கிடைச்சி ஒரு பாஸ்டர் மகள் மேலேயே கையை வைத்து விட்டு அங்கேருந்து வெளியே வந்து விட்டார். இதுதான் நம்ம அங்கேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் இப்படி வந்து இப்போ எல்லாரையும் வந்து வஞ்சித்திருக்கிறார். இதுதான் அவரோட வாழ்க்கை வரலாறு. அதனால் அவர் சத்தியத்துக்காண்டிலாம் வரல. சினிமாவுக்குள்ளே போயிருந்தேன்னா இவ்வளோ பிரபலமாக முடியாது அப்படின்ட்டு அவர் வந்து கிறிஸ்தவத்துக்குள்ளே வந்திருக்கார். வந்து பிரபலமாகிட்டார். க்ளீனாக வந்து பிசாசான செயல்பட்டுட்டானா இனிமே கூடிய சீக்கிரத்தில் சினிமாவுக்குள்ளே போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதனால் இவர் வருவார் வருவார்னு தயவு கூர்ந்து இவருக்காண்டி நீங்கள் இது பண்ண வேண்டாம். அவரை முடக்கி போட்டிருக்கிறதே கடவுள் தான். ஏனென்றால் இவர் வைத்திருக்கிற சபையும் சரி, இவருக்கு கீழே இருக்கிற விசுவாசிகளும் சரி, ஒருத்தரும் கிறிஸ்துவிற்கு உட்பட்டவர்கள் கிடையாது. அதனால் அவருடைய விசுவாசிகளை யாராக இருந்தாலும் நீங்கள் அந்த வீடியோ கேட்டாலுமே நீங்களும் தயவு கூர்ந்து மனம் திரும்பி முதல்ல சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள். பாட்டு மயக்கத்துக்கு இருந்தோம், அப்படியே பிரசனத்தை உணர்றேன், அப்படியே மயங்குறேங்கிறதெல்லாம் நீங்கள் விட்டு விடுங்க. அதெல்லாம் கடவுளுடைய பிரசனம் கிடையாது. நீங்கள் சத்தியத்தை அறியும் போது கடவுளுடைய பிரசனத்தை உணர்ந்து கொள்வீர்கள். அந்த சத்தியம் உங்களை விடுதலையாக்கிவிடும். அதுக்காக நல்ல பாடல்கள் இல்லைன்னு நான் சொல்லலை, நல்ல பாடல்களும் உண்டு. கிறிஸ்துவுக்கென்று உண்மையாக வாழ்ந்து தங்களை பிரபலப்படுத்தாமல், தங்களுடைய புகழ்ச்சியை விரும்பாமல், தங்களுடைய மகிமையை காட்டாமல், கிறிஸ்துவனுடைய மகிமையை மட்டும் காட்டிட்டு வெளியே தெரியாமல் பாடின பாடல்கள் எத்தனையோ பாடல்கள் கர்த்தருக்குன்னு மகிமைக்காக உள்ளது. அந்த பாட்டை கேட்டு ஆசீர்வாதம் அடையுங்கள்.